Sunita வில்லியம்ஸின் உடல் நலன் மற்றும் மனநலன் சிறப்பாக இருந்ததால் கமாண்டராக இருந்து சர்வதேச விண்வெளி மையத்தை சிறப்பாக வழிநடத்தியுள்ளதாக முன்னாள் சந்திராயன் திட்ட இயக்குநர் Mailsamy Annadurai தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இது தொடர்பாக பேசிய கருத்துக்களை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இதில் வந்து மற்றவங்களோட மூத்தவங்கள், மற்றவங்களோட இவங்க அனுபவம் வாய்ந்தவங்களான கமாண்டராக இருந்தவங்களும் Sunita Williams தான். கமாண்டராக இருக்கிறவங்க வந்து உடல் இதனாலேயோ மன இது இருந்து அழுத்தம் இருந்துச்சுனாலேயோ ஒரு 7 பேருக்கு கமாண்டராக விண்வெளி இருக்க முடியாது. இப்படி இருந்திருக்காங்க, இருந்துட்டு போடுறாங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. குலசேகர் சமீபத்திலேயே நாராயணன் சொல்லியிருக்காங்க, அதனுடைய பணி ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தை தாண்டி தனியார் துறையும் ஏவுகணை அனுப்புவதற்கான வாய்ப்புகளை பார்த்துட்டு இருக்காங்க. பரிட்சாத்தமாக ரெண்டு அனுப்பிச்சதும் தெரியும். இப்போ அந்த வகைகளை பெரிய ஏவுதளம் தேவையில்லை. என்னை பொறுத்தளவுக்கு 1-1.5 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக இரண்டாவது வருஷத்தில் அது வந்து அதனுடைய இதுக்கே வந்துடுற வாய்ப்பு இருக்குது.